மாற்றுக் கட்சியில எடுத்துக்கினீங்கன்னா பெண்களை மேடையில் மட்டும் அலங்கார பொருளாக அமர்த்தி கீழே இறங்கும் போது அவர்களை யாருமே தெரியாது, எந்த ஒரு முகவரியுமே இல்லாமல் தடம் மறைந்து போய் விடுவார்கள். ஆனால் நான் இருக்கிற இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆளுமை, அரசியல் ஆளுமையோட பெண்களுக்கு முன்னுரிமையும் சரி, பெண்களை மதிப்பதிலும் சரி, எங்கள் தலைவரும் எங்கள் அண்ணன்மார்களும் எங்களோட பயணிக்கிற அண்ணன்மார்களும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது கட்சி எங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு இணை எதுவுமே இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு பயிற்சி வகுப்புக்கு ஒரு ஆண் தோழர் வந்து பயிற்சி எடுத்து கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு இணையாக 4 பெண் தோழர்கள், தமிழ் தேசியவாதிகள், சமூக ஆர்வலர்கள்னு 4 பெண் தோழமைகள் வந்து எங்களுக்கு பயிற்சி எடுத்தாங்க. அந்த 4 பேரையுமே முன் இருக்கையில் அமர வைத்து அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் எங்கள் அண்ணன் முதல் மரியாதையாக செய்தார். பெண்கள் நிர்வாகியாக ஒரு பொட்ட பிள்ளைக்கு நிர்வாகம் கொடுக்கிறதா அப்படிங்கிற ஒரு அரசியல் தளம் இருக்கும்போது மாநில நிர்வாகிகளாக பெண்களை எங்க அண்ணன் நிறைய பெண்களை அனுமதிச்சிருக்காங்க. பேருக்கு மட்டும் மாநில பொறுப்பாளர்களாக அறிவிக்கவில்லை, மாநில பொறுப்பாளர்கள் அனைவரும் செயல்பட்டு இருக்காங்க. ஆண்களுக்கு இணையாக நாங்களும் பெண்களும் செயல்பட்டு இருக்கோம். அது செயல்பட்டு இருக்கோங்கிறதோட எங்களை செயல்படுத்திட்டு இருக்காரு எங்க அண்ணன். அண்ணன் தலைமை, அண்ணனுக்கு வந்து எல்லா விடயமும் தெரியாது. எல்லா மாவட்டத்திலையும் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு செயலாளரும் ஒவ்வொரு தலைவரும் நாங்களே சோர்வடைந்தாலும் இல்லை எந்திரிங்க, உங்களால முடியும், யார் என்ன சொன்னால் என்ன, பெண்ணின் ஆளுமைதான் ஒரு நாட்டின் ஆளுமை அப்படின்னு தான் நான் எப்போதுமே கருதுவேன். ஒரு பெண் நினைத்தால் எதை வேணா செய்து விடலாம். ஒரு ஆணுக்கு தூணாகவும் துரும்பாகவும் பெண் தான் இருக்க முடியும். அதே போல் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் இருக்கக்கூடிய அனைத்து பெண் புலிகளும் அண்ணனுக்கு உறுதுணையாக நின்று அண்ணன் காட்டும் வழியில் சென்று தமிழக வாழ்வுரிமை கட்சியை மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நாங்கள் தமிழ் தேசியத்தையும் வளர்த்தெடுப்போம் என்று கூறுகிறேன்.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.